திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஆலயத்தை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலம். கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரில் சேட்டலைட் பேருந்து நிலையத்துக்குலேருந்து மைசூர் போகிற ரோடு, அங்கே பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் நகர், அந்த நகர்லேருந்து உத்திரள்ளி மெயின் ரோட்டில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் எப்படி இருக்கோ அதே கொண்டு வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆலய அந்த வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா வடநாட்டில் இருக்கிற மாதிரியே அந்த வட வடிவமைப்பு உள்ள பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களுக்காக மூலவர் ஓங்காரேஸ்வரர் என்ற பேரில் காட்சியளிக்கிறாரு. அந்த ஆலயத்தை தான் இன்றைக்கி நாம் தரிசனம் பண்ணுறோம். அதுதான் நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிறீங்க. திருச்சிற்றம்பலம். இதுதான் அந்த ஆலயத்தினுடைய மேற்புறம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களும் இது உள்ளே இருக்குது உள்ளே இருக்குது.
ஐயா ஒரு ரவுண்டே எடு.
சாமி வந்து ஓங்காரேஸ்வரர் அப்படின்ற பேரில் இங்கே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட வடநாட்டில் எந்த மாதிரிலாம் ஆலயங்கள் வந்து கட்டியிருக்காங்களோ அதே மாதிரி இந்த ஏரியாவில் இந்த ஆலயம் கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பனிரெண்டு ஜோதிர்லிங்கத்துக்கும் பனிரெண்டு கோபுரங்கள் வடநாட்டு டைப்பில் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு சென்டராக இருக்கிற வந்து தமிழ்நாடு டைப்பில் அங்கே ராமநாதேஸ்வரர் இருக்கிறதால ராமேஸ்வரர் இருக்கிற அந்த கோபுர டைப்பும் மீதி எல்லாமே வந்து அந்த பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் டைப்பில் தான் இந்த ஆலயம் இருக்குது. அப்பேற்பட்ட அற்புதமான சூழலில் இருக்கிற இந்த ஆலயம் தான் இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறோம். சுவாமி பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களாக காட்சியளிக்கிறாரு. மூலவர் ஓம்காரேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தோட சுவாமி அருள் புரிகிறாரு. அற்புதமான கலையம்சத்தோட இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. மிகவும் அழகாக இருக்குது. இது உத்திரளி மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு, ஆர்ஆர் நகரில். அற்புதமான வேலைப்பாடு அமைந்த ஆலயம், அருமையான சிவ தரிசனம். அதனால் அடியார் பெருமக்கள் இந்த பெங்களூரில் வந்து இருந்தீங்கன்னா இது நிறைய ஆலயங்களை வந்து தரிசனம் பண்ணுங்க. இங்கே எண்ணற்ற சிவாலயங்கள் இருக்குது. பிரதானமான அருமையான கலையம்சத்தோடு வழிபாடு படக்கூடிய ஆலயங்கள்லாம் இங்கே இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணணும். உள்ள ஒவ்வொரு ஜோதிர்லிங்கமும் அருமையான அமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அனைத்தும் பார்த்திங்கன்னா வடநாட்டு டைப்பில் தான். மேலே இருக்கிற ஒவ்வொரு விமானமும் வடநாட்டு டைப்பில் தான் அமைஞ்சிருக்கு. அற்புதமான அம்சத்தோடு இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு லிங்கத்தில் காட்சி அளிக்கிறாரு. அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு இது உள்ள ஒரு சுவாமி இருக்கார். அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த இதில் வந்து ஒரு சுவாமி இருக்கார். எல்லாமே இங்கே வந்து கன்னடாவில் எழுதியிருக்கிறதால நமக்கு சரியாக தெரியாததால் மற்றபடி பார்த்தீங்கன்னா சுவாமி அழகான திருமேனியோட எண்ணற்ற காட்சி அளிச்சிட்டு இருக்காரு. அற்புதமான சுவாமியோடைய திருவலிங்க திருமேனி எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதாவது பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களும் பாருங்கள். இங்கே தான் சுவாமி தில்லை கூத்த பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிட்டுருக்காரு. அப்போதுப்பட்ட அருமையான தரிசனம். கீழே சிவகாம சுந்தருடன் தில்லை கூத்த பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடிட்டுருக்கார். அந்த திருமேனி தான் இது.
மற்றபடி இங்கே இருக்கிற சுவாமிகள் ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு லிங்கத்தில் இருக்கிற சுவாமி அற்புதமான கலை அம்சத்தோட சுவாமியுடைய திருவருள் இருக்குது. அதனால் அடியார் பெருமக்கள் இதெல்லாம் பார்த்துன்னா இந்த ஊருக்கு வந்து இங்கே இருக்கிற பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களும் தரிசனம் பண்ணுறது.
அது அங்கே ஒன்று இருக்கு பாருங்க.
அதான் பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களும் போய் அந்தந்த இடத்துல போய் தரிசனம் பண்ண முடியாத அடியார்கள் இங்கே வந்து பார்த்தா சாமியோடைய திருவருளில் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்ற அருமையான இது. அடுத்தது இன்னும் ஒரு சாமியை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அற்புதமான கலையம்சத்தோடு காணப்படுகின்ற ஆலயம் இது.
சுவாமி லிங்கம்
அடுத்தது இன்னும் ஒரு சாமி
தியான மண்டபம்.
ஃபோட்டோ அனுமதி இல்லையாங்க.
வெளியே இருந்து அப்படியே எடுத்துட்டு ஸ்டாப் பண்ணிடு.
இந்த மாதிரி அற்புதமான ஆலயம் கொண்ட இது தியான மண்டபம். இந்த மாதிரி தியான மண்டபம் இங்கே இருக்க அவ்வளோ இதுதான் அந்த பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்தினுடைய அற்புத தரிசனம். அதனால் அடியார் பெருமக்கள் இதை வந்து தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனையை போற்றி நாட்டா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். இது ஆலய பெரிய மணி. இந்த எண்ணற்ற ஆலயங்களில் சிறப்பு அம்சம் உள்ளது. அடியார் பெருமக்கள் வந்து பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் தரிசனம் பண்ணிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.